வணக்கம் பாலமுருகன். ரெண்டு நாளா விசிக வெர்சஸ் திமுக இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதுல விசிகால இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்து தான் பயங்கரமான பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் மாறி இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். ஏ லேசாக ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலை பெரிய அளவுக்கு பொளந்து விடக்கூடிய வேலையை இங்க தெளிவா செய்வதற்கு வெளியில ஊறுபட்ட ஹைனாக்கள் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த விஷயத்தை கொஞ்சம் பிரேக் பண்ணிட்டு இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னங்கிறத பேசுறோம். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நம்மளுடைய விசிக தலைவர் திருமா அவர்கள் ஒரு கட்டத்துல ஆசிரியர் வீரமணி அவர்கள்ட்ட வந்துட்டு இந்த தேர்தல் அரசியல் பங்களிப்பு இதுல இருந்து விலகி நூறு சதவிகிதம் சமூக சீர்திருத்த இயக்கத்தை, அதாவது திராவிடர் கழகம் போல் அரசியலில் பங்கேற்காமல் நூறு சதவிகிதம் சமூக சீர்திருத்த இயக்க வேலையை செஞ்சுக்கிட்டு ஜாதி ஒழிப்பை முக்கியத்துவம் படுத்திக்கிட்டு நாம் பேசாம இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்துகிட்டு ஆசிரியர்கிட்ட ஷேர் பண்ணும்போது ஆசிரியர் மிக தெளிவாக அந்த வார்த்தைகளை சொன்னார். உங்கள் மீது மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கையையும் பேரெழுச்சியையும் உங்களை உங்க உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏற்படுது. அதனால அவங்கள நீங்க மிக ப்ராப்பரா அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு தேர்தல் அரசியல் என்பது ஒரு மைய ஊடு ஊடு கருத்தாக இருக்கட்டும். அதனால நீங்க வந்து தேர்தல் அரசியல் இருங்க. சமூக சீர்திருத்த இயக்கத்தை வந்து நாம இது நாம வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போறதுக்கு திராவிடர் கழகம் இருக்கு, உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படி ஒரு மேன்மையின் உச்சகட்டமான ஒரு இடம். ஆனா அரசியல் நிலைப்பாடு அப்படின்னு வரும்போது இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் நிறைய பேர் கேட்கிறாங்க, கொள்கையை பற்றின முழுமையான ஒரு விஷயத்தை வந்து அரசியல் பங்களிப்புல பங்கேற்புல இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து நீ அப்படி இல்லையா இப்படி இல்லையா நீ அதை கொள்கையை விட்டுட்ட அப்படி இப்படின்னு பேசும்போது அது நல்ல ஒரு பேச்சா இருக்கவே முடியாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, வாக்கு உரிமை வாக்கை வந்து மக்கள்கிட்ட எதிர்பார்த்து நீங்க போறீங்கன்னா அவங்கள்ட்ட சில நெளிவு சுழிவுகளை வந்துகிட்டு நாம என்ன பண்ண வேண்டிய எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலையில எந்த இடத்தில் மெஜாரிட்டியான நம்மளுடைய அசைக்க முடியாத அந்த கொள்கைகள், ஜாதி ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, சமூக நீதி, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் அசைக்கவே முடியாதோ அதுல ஸ்ட்ராங்கா இருந்துகிட்டு மற்ற கொஞ்சம் கொஞ்சம் லிபரலான விஷயங்கள்ல வந்துட்டு ஏன்னா க கட்சி வச்சு நடத்தணும், மக்கள்கிட்ட போய் சென்றடையணும் அப்படிங்கிற சூழ்நிலையில கொஞ்சம் லிபரலைசனா தான் இருப்பாங்க. இது அனைத்து கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலவரம். ஆனால் நம்மளை போல திராவிடர் இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எதை பத்தியுமே கவலை இல்லை. நம்மளுடைய க நம்மளுடைய கொள்கையை மட்டும்தான் இந்த இடத்துல நிலையானது. அப்ப ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய விஷயங்கள் இங்க இருக்கு. இரண்டு விதமான புரிதல்கள் இருக்கு. இந்த இரண்டு விதமான புரிதல்களையும் நேருக்கு நேர் மோதவிடக்கூடிய போக்க நம்ம தோழர்கள் செய்யவே கூடாது. காலையில ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்ல வச்சதுல ஊருப்பட்ட தோழ கமெண்ட்ஸ் பதிவுகள் எல்லாமே வந்து இந்த மாதிரி கொள்கை கொள்கை கொள்கைன்னு வந்துட்டு நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் அந்த ஆதவ் அர்ஜுன்கிறவர் வந்துகிட்டு ஆஹ் ஒரு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஆட்சியில் பங்களிப்பு வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்துறாரு. இது ஒண்ணும் தவறே கிடையாது. ஒருவர் தனது கருத்துரிமையை அவங்க சொல்றாரு, அது ஒண்ணு நூறு சதவீதம் வந்துட்டு அவருடைய கருத்தை சொல் வெளியிடுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஆனால் யாருடைய ஆட்சியில் பங்களிப்பு வேண்டும் அப்படிங்கிறத அந்த இடத்துல முக்கியமான விஷயம். அதற்கு ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை வந்துட்டு இங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா முதல்ல அதை நாம வந்து ப்ரூஃபபிளா நிறுவி காட்டணும். நாம இந்த இடத்துல இருக்கக்கூடிய கூட்டணியில வந்துகிட்டு குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சை இது மாறுமா மாறாதாங்கிறத முக்கியமான விஷயம். ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ள அந்த குடும்பத்தை அழிப்பதற்குன்னு வெளியில ஒரு பெரிய குரூப்பாவே நின்னுகிட்டு இருக்க, கண்ணுக்கு எதிரில் நின்னுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு முன்னாடி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எதிரிகள் எல்லாமே வெளியில இருக்காங்க. நம்மளுடைய ஒற்றுமை சிதையாம அமைதியா எவ்வளவுக்கு எவ்வளவு கசப்புணர்ச்சிகள் நமக்குள்ள இருந்தாலுமே தள்ள வேண்டியதை தள்ளிட்டு எடுத்துக்கொள்ள விஷய வேண்டிய விஷயத்தை எடுத்துக்கொண்டு அமைதியாக இந்த இந்த குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்துலதான் ஒவ்வொருத்தரும் நம்ம இயங்க வேண்டும் அப்படிங்கிற கட்டமைப்புல தான் திமுகவுடைய தலைமையின் ஒருங்கிணைப்புல இங்க நிறைய பேர் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வார்த்தைகளை விடும்போது இங்க சராசரியாக இருக்கக்கூடிய சாதாரண மனிதன் சூடாவானா சூடாவானா ஆக மாட்டானா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல அவர் ஒரு கான்செப்டை கேட்கிறாரு. நீங்க எப்படி நான் ஒரு கருத்தை முன்னிலை வச்சா அது எப்படி பிஜேபிக்கு வந்து போய் இந்த விஷயம் போய் அது வந்து லிங்க் ஆகும் அப்படின்னு பச்சை குழந்தைகள்கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி கேட்கிறாரு. இங்க இருக்கிறவங்க இங்க இருக்கக்கூடிய சீமான் அப்படிங்கிற ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய கையால் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த சாராய ஒழிப்பு, இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு வந்து இதன் மூலமாக ஒரு அரசை கவிழ்த்து விடலாம், முடித்து விட்டுறலாம் அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய அந்த பழைய வித்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த வித்தையை இவங்க கையில எடுத்துட்டு வந்துட்டு ஒரு சா நான் நினைத்தால் ஒரே ஒரு நாளில் சாராய கடையை மூடி விடுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும், சாராயம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு மோசமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய விஷயமும், அதோட சாராயம் தான் இவங்க சாராய காசில் வரக்கூடிய அந்த காசை இங்க ஆயிரம் ரூபாய் காசை பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் யார் இங்கே வந்து ஒரு கொஞ்ச நாளா கதறிக்கிட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா பிஜேபி, ஆர் எஸ் எஸ் அதோட சொம்படிக்கக்கூடிய நாம் தமிழர் கும்பல். இந்த பேச்சையும் இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இவர் இவர் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பேச்சும் ரொம்ப நெருங்கி வரும்போது இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி உணர்வாளர்கள் எல்லாமே இந்த பேச்சு அங்க போய் லிங்க் ஆகுது, லிங்க் ஆக போகுது, லிங்க் ஆகக்கூடிய பாதையில சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம மேல கடிச்சு பிராண்டுவதற்கு வந்துடுறாங்க. தெரியாம தான் கேட்கிறேன், சாராயம் குடிக்கக்கூடிய ஒரு விஷயம் திமுக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகுதான் அத்தனை பேர்த்துடைய வாயை திறந்து போய் சாராயத்தை ஊத்தி ஊத்து ஊத்துன்னு ஊத்துறாங்களா? இது எவ்வளவு பெரிய அற்பத்தனமான கேவலமான கேனத்தனமான ஒரு பதிவீடு. சாராயம் ஒரு ஒரு குடிகாரர் ஒரு குடிக்கு பழக்கப்பட்டிருப்பவர்ங்கிறது வந்துகிட்டு ஆயிரம் ஆண்டுகளாக இங்க இருக்கு. ஒவ்வொரு அந்த குடியும் டிஎன்ஏல கடந்து கடந்து வருது. ஒரு அரசுங்கிறது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக குடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்வது மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அரசின் கடமை, வேலை. யாருடைய கையையும் பிடித்து யாருடைய வாயையும் திறந்து ஊற்றுவதோ அல்லது ஊற்றாமல் பூட்டு போடுவதோ அது வந்து ஜனநாயகத்துக்கு மிகவும் விரோதமானது, குரோதமானது. அப்படி இருக்கும் போது நாங்கள் பூரணமான மதுவிலக்கை இங்கே நாங்கள் கொண்டு வந்து விடுவோம் அப்படி சொல்லும் போதே இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையுமே கோயானாக்கக்கூடிய வேலை. பூரணமான மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்திய மாநிலங்கள்ல கள்ளச்சாராயத்தின் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இறப்பு விகிதம் என்னங்கிறது நேர்மையா நாம சிந்திச்சு பார்க்கணுமா வேண்டாமா? இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். அப்போ ஒரு மடை மாற்றுவதன் மூலமாக இளைஞர்களுக்கு வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகள், இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம், போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதன் மூலமாகத்தான் தலை ஒரு வர வளரக்கூடிய தலைமுறைகளை நம்மளால காப்பாற்ற முடியும். இதை விட்டுட்டு இதன் மூலம் இதுல இருந்து அரசியல் பண்ணுவதன் மூலமாக இந்த சாராயத்தை வைத்து, குடிகாரர்களை வைத்து, குடிப்பவர்களை வைத்து, அந்த அந்த கவர்மெண்ட் அந்த விஷயத்தை நடத்துவதை வைத்து அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னா வடநாட்டுல வேணா அதை எதிர எடுப்படும். ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாமே மிகப்பெரிய அடி முட்டாள் அடிமுட்டாள் ரேஞ்சில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு திருதாளம் அடிக்கக்கூடிய வேலையை செஞ்சா அத்தனை பேருமே குறைந்தபட்ச அறிவு இருக்கிறது. ஆளாளுக்கு சில கேள்விகளை கேட்பாங்க. இங்க சமூக நீதி சம்பந்தமான ஒரு கருத்து பேசும்போது அவருடைய பாடி லாங்குவேஜ் ரொம்ப கேலியும் கிண்டலும், இதுதான் சமூக நீதியா, இதுதான் அதுவா அப்படிங்கும் போது இதே பாடி லாங்குவேஜ் தான் சீமானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்போ இதே சமூக நீதியில இந்த ரவிக்குமார் அப்படிங்கிறவருடைய நிலைப்பாடு என்ன நேரடியா கேட்கணுமா வேண்டாமா? இந்த இந்த விஷயம் வெளியில வந்தனால தான் அந்த விஷயத்தை நம்ம பேச வேண்டியிருக்கு. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருக்குன்னா மூன்று சதவீத உள்ஒடுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்ததுல இருந்து லப்போ திபோன்னு இந்த ரவிக்குமார் ஏன் கத்தணும்? அப்ப அவங்க த நீங்க மட்டும்தான் ஒடுக்கப்பட்டவர், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மூன்று சதவீத அந்த அருந்ததியர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் கிடையாதா? இது வந்து ரொம்ப ரொம்ப பார்டரான ரொம்ப நார்மலான ஒரு கேள்வியா வருமா வராதா? அப்போ அவர்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க மறுசீராய்வு மனுவை வந்து நீங்கள் ஒரு நீதிமன்றங்கள்ல வந்து தாக்கல் பண்றீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்ன?
இதே வேலையை பிஜேபி செய்கிறது, இதே வேலையை ஆர் எஸ் எஸ் தனது கொள்கை திட்டமாக செய்கிறது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் எல்லாம் இந்துக்கள், எல்லா இந்துக்களும் ஒன்று கூடுங்கள் வெளியில வந்து பேசிட்டு அத்தனை பாப்பானும் அங்க போய் உச்ச நீதிமன்றத்துல ரிட்டு தாக்கல் பண்றான். அவர் இங்க அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகக்கூடிய அந்த சட்டத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இங்க சமூக நீதி வெளியில வந்து பெரியார், அம்பேத்கர் அப்படி இப்படி சமூக நீதியை முழுசா நம்ம வாயிலேயே பேசிட்டு மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுக்க கூடாது என்றால் நீங்கள் யாருக்கான கட்சியை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? பகட்டு, பாசாங்கு, வேஷம், கபடம் இது அத்தனையும் அரசியலில் நீடிக்காது. எவ்வளவு நாளைக்கு நீங்க வந்துகிட்டு ஒரு பொய்த்திரையை போட்டு நீங்க வந்து பூட்டிக்கிட்டு அங்க நீங்க நீங்க பேசக்கூடிய பேச்சு அத்தனையும் அடுத்த நாள் அம்பலமாகிவிடும். காரணம், இது நாம் எல்லாமே மின்னணு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு இந்த விஷயத்தை வந்துகிட்டு நேற்றுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு, இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துட்டு எதிர்பார்க்கும் போது இது எவ்வளவு மோசமானது. அப்போ அந்த அருந்ததியினர் மக்கள் எல்லாருமே ஹிட்லர் சொன்ன மாதிரி கேம்ப்ல போய் அடைச்சிடலாமா? அனைவரையும் வந்துட்டு ஒரு காஃபி குடியுங்கள், காஃபி குடிப்பதற்காக தான் உங்களை நீங்க ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு வாங்க, நீங்க காஃபி குடிங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த உயிரோட அந்த ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இந்த விஷவாயுவை செலுத்தி கொன்னா பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு சாம்பர்ல போட்டு அடைச்சு எல்லாத்தையும் கொன்றலாமா? இது எவ்வளவு குரூரமான ஒரு சிந்தனை. இது இவங்க செய்யலாமா? பிஜேபி செய்வான், ஆர் எஸ் எஸ் செய்வான், நாம் தமிழர் செய்வான், இதெல்லாம் அவனோட செயல் திட்டம். அவன் நேரடியாக சமூக நீதியை கிண்டல் பண்றவன், கேலி பண்றவன், இடஒதுக்கீடை அடியோடு அடித்து நொறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேங் கும்பலா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இதை விடுதலை சிறுத்தைகள் செய்துன்னு கேட்டா இதை எந்த மாதிரி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது உங்களுடைய கொள்கை திட்டம் அப்படின்னு சொன்னா இது அப்போ அவர்களை நீங்கள் முதல்ல அருந்ததியராக பார்க்கிறீர்களா இல்லையா, மனிதர்களாக முதல்ல பார்க்கிறீர்களா இல்லையாங்கிறதான் முக்கியமான விஷயம். இந்த இடத்துல என்ன இருக்கு, பதினெட்டு சதவீதத்துல இருக்கக்கூடிய எஸ்சி பிஆர்லையும் எஸ்சி பிஎல் அதுக்கப்புறமேட்டு கீழே அருந்ததியர் வர்றாங்கன்னா பிஆர் அந்த இதுல வந்து அதிகபட்சமான இடங்களை பெற்றிருக்கிறார்கள். எப்படி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பிசியில வந்துகிட்டு மே அந்த பிற்படுத்தப்பட்டவர்களே இருக்கவங்க அதிகமா வந்துகிட்டு பலன் பெறாங்கன்னு வரும்போது அதை வந்துட்டு என்ன பண்றாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் பிரிச்சு முப்பதா கொடுக்குறாங்க. அப்ப எல்லாருமே அமைதியா இருக்காங்க. அதே போலதான் உச்ச நீதிமன்றமே இதை மிக சரியாக இதை பண்ணிருக்கு, இதெல்லாம் வந்துட்டு இது பண்ண முடியாது, தள்ளுபடி பண்ண முடியாது, அவங்க பண்ணினது சரின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகும் மறுசீராய்வு மனு நீ போடுன்னு சொன்னா நீங்கள் யாருக்காக கட்சி வச்சு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இது ரொம்ப கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ நாம் பேசக்கூடிய ஜாதி ஒழிப்பே மக்கள் விரும்பின எந்த ஜாதியை ஒழிப்பை மக்கள் விடுதலைன்னு நீங்க சொல்லணும் அப்படிங்கிறத கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ நாம் என்னுடைய இனத்துக்காக மட்டும்தான் வேலை வேலை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்கள் கம்யூனிட்டி பேஸ்ல இருக்கு பேசிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக மாற்றம் அடைகிறது, அதாவது சுருங்கி போவது. இந்த இடத்துல திமுக அப்படிங்கிறது வந்துகிட்டு திமுகவே ஒரு ஜாதி கட்சியாக பார்க்க முடியாது. அது திராவிட இனத்தின் போர்வாளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நூற்றாண்டு கட்சியாக இருக்கும் போது அவர்கள் அது மிகப்பெரிய ஆலமரம். அப்போ நீங்கள் கம்பேர் பண்றதுக்கு முதல்ல நீங்க வந்துட்டு எதோடையுமே கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கறத நீங்க தான் சொல்றீங்க. அப்போ இவங்களுடைய ஆட்சியில வந்து எனக்கு பங்கு கொடுங்கன்னு சொன்னா தன்னைத்தானே ப்ரூஃப் பண்ணணும்ல. அவர் தான் கேட்கிறாரு, தனித்து நின்று உங்களால் வெற்றி பெற முடியுமா முடியாதான்னு கேட்டிருக்கிறாரு. அவர் முதல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். அரசியலுக்கு முதலில் அவர் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகுது? கட்சியில சேர்ந்து ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஆயிருக்கு. முதல்ல முழுமையாக வரலாறை படிக்க வேண்டும் தான் சொல்றேன். தனிப்பட்ட முறையில அந்த திமுக கட்சி ஆரம்பிச்சது அண்ணா தனியாக நின்று மிகப்பெரிய அளவிற்கு அந்த கட்சியை வந்து ப்ரூஃப் செய்திருக்கிறார். கலைஞர் ப்ரூஃப் செய்திருக்கிறார். இதன் பிறகு இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் முதலமைச்சரும் ப்ரூஃப் செய்திருக்கிறார். ப்ரூஃப் செய்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் தனி பெரும்பான்மையாக எங்களால் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிட்டு அடக்கமாக கூட்டணி என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கும் அப்படிங்கிற ஆழ்ந்த பண்பு இருக்கு பாத்தீங்களா, அது திமுகவுக்கே உரியது. அதிமுக நீங்க அப்படிலாம் எதுவும் பேசவும் முடியாது, சிந்திக்க கூட முடியாது. அங்கே அனைவரும் அங்கே அனைத்தும் ஒன் மேன் ஆர்மி தான். அதே நம்ம பார்த்தோம். அப்போ எது வாழ்ந்திருக்கிறது எது வீழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இந்த அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய அந்த பண்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி கட்டில் இருக்கு. ஆனால் வட மாநிலத்துல கான்சிராம் கொண்டுட்டு வந்த பகுஜன் சமாஜ் அப்படிங்கிற மாபெரும் பேரியக்கத்தை அவருக்கு பிறகு மாயாவதிங்கிறவங்கள்ட்ட கொடுத்து கொடுத்து இன்னைக்கு நாசம் செய்து அத்தனையும் பார்ப்பனமயமாக மாறி அந்த பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை அங்க இருக்கக்கூடிய மாயாவதி செய்து கொண்டு தலையால் நடக்க சொன்னா இவங்க காலால் நடக்க சொன்னா இவங்க தலையால் நடந்துட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு ஆளுக்கு முன்னாடி வந்து கையெழுத்து போடக்கூடிய ரேஞ்சில் அங்க இருக்குது. அதுக்கு இணையாக இங்கே பதவி ஆசை, இங்க ஆறு சீட்டு, ரெண்டு சீட்டு, நாலு சீட்டு, ஐம்பது சீட்டுனா ஒண்ணுமே ஒரு பிரச்சனை கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. மிகப்பெரிய அரசியல் வல்லுநர் எப்படி பிரசாந்த் இப்போ இப்போ ஒரு அரசியல் வல்லுநர்னு இங்க நிறைய வல்லுநர்கள் தெரியுறாங்க. இவர் வந்து இந்த அஜய் அர்ஜுனா என்னவோ பேரு, அவர் பெரிய அரசியல் வல்லுநராக இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். இருபத்தி ஆறு வருது, நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஆளை போடுங்க. ஆளை போட்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களை நீங்கள் பெறுங்க. நாங்க மாற்று கருத்தே சொல்லல. எப்படி மக்கள் நல கூட்டணி அஞ்சு முதலமைச்சர் எப்படி ஆல்ரெடி நம்ம பார்த்தோமோ, மக்கள் ஏகப்பட்ட விஷயத்துங்களை பார்த்திருக்கிறாங்க. அப்போ அவங்க தீர்ப்பளிப்பாங்க.
நீங்க வாழ்ற வீட்டுக்குள்ள வந்துகிட்டு வம்பு சண்டை இழுத்து வரக்கூடிய பேச்ச முதல்ல பேசலாமா? இதெல்லாம் என்ன மாதிரியான அணுகுமுறைகள்? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு குடும்பம்னு இருந்தா வீணா போய் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய வாழோட வாய்க்குள்ள இருந்து வார்த்தைகளை கொடுக்க கூடாது. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு பின்னால் பல கோடி மனநிலைகள் இங்க இருக்கு. எல்லா விதமான ப பல கோடி மக்கள் இருக்கிறாங்க. அப்ப கூர்ந்து ஒரு விஷயத்தை கவனிப்பாங்க. அப்போ நாம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்துகிட்டு நாளைக்கு உள்ள நமக்கு பஞ்சாயத்தில் விட்டுறக்கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கணும். அப்படிங்கும் போது இவர் சொல்லக்கூடிய ஆட்சியிலே எனக்கு பங்கு வேணும்னா உங்களுக்கு ஆட்சியவே நீங்க வச்சுக்கோங்களேன். மக்கள்கிட்ட வரப்போறீங்க, தேர்தல் ஜனநாயகத்துல நீங்க நிக்கிறீங்க, இந்தந்த ஏரியால தான் நிக்கணும், உங்களை யாருமே கையை பிடிக்கல. நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல போனா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சி மாநிலம் தழுவிய கட்சியா, மாநிலம் தாண்டிய கட்சியா, தேசிய கட்சியா மாறிடுச்சு. இந்தியா முழுக்க இந்த விடுதலை சிறுத்தைகள் அமைப்புல இருக்கக்கூடிய அது அந்த ஐநூத்தி அறுபது எம்பி சீட்டுல ஐநூறு சீட்டுகளுக்கு நீங்க ஆள் போடுங்க. இது தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றுல வந்துகிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுக்கு நீங்க வந்து போடுங்க, மக்கள்கிட்ட நில்லுங்க. அவ்வளவு தூரம் வந்துட்டு அவ்வளவு எம்எல்ஏக்களை பெறுங்க. பெற்றதுக்கு பிறகு நீங்கள் வந்து தலைவர், முதலமைச்சர், துணை என்ன வேணா போட்டுக்குங்க. யாராவது கேட்க போறாங்களா? யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனா இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டு நீங்க என்ன என்ன வேலை பண்ணணும், எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரம்பு இருக்கு. அந்த வரம்பு தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. யாரையுமே ஒருத்தர் வந்துகிட்டு ரொம்ப பங்களிப்பு செலுத்து செலுத்துறாருங்கிற காரணத்துக்காக ஏமாளி வேஷம் கோமாளி வேஷம் நம்ம நினைச்சுக்கிறோம் பாத்தீங்களா, அது உண்மையிலே தவறு, வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால இங்கே இருப்பவர்கள் அனைவரும் நிறையான மனிதர்கள். இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நிறையும் இருக்கும், குறையும் இருக்கும், எல்லாமும் கலந்துதான் மனிதனுடைய சுபாவம். அதனால அந்த மனிதனுடைய சுபாவத்துல இந்த விஷயம் கொஞ்சம் கருத்து தவறா போயிடுச்சா நாம மாற்றிக்கொள்ளலாம். இது வந்து இயற்கையான விஷயம். அந்த இயற்கையான விஷயத்துல மாற்றிக்கொள்றது அப்படிங்கிறது நாங்க நான் தனிப்பட்ட முறையில நான் வந்து அந்த விசி காட்ட கேட்டது, இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடுக்கு நீங்க மறுசீராய்வு போட்டது உண்மையிலேயே நான் அதிர்ச்சியாக உணர்கிறேன். ஏனென்றால் நான் ஒரு அருந்ததிய சமூகத்தில் இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு என்னுடைய வாழ்வை பறிக்கக்கூடிய, என்னுடைய இடஒதுக்கீடு, எனது கல்வியை பறிக்கக்கூடிய, எனது வேலை வாய்ப்பை பறிக்கக்கூடிய ஒரு பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தால் அவன் நமக்கு எதிரி என்று அண்ணல் அம்பேத்கர் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கிறார், தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உன்னுடைய இனத்திற்கும் உனது வாழ்வுக்கும் எதிரி என்று எனக்கு யார் கற்றுக் கொடுத்தார்கள்? இது ஒரு பெரிய கேள்வி இருக்கும்ல. இந்த கட்சியை உங்க அருந்ததியருக்கு எதிரானவர்கள் யார் யார் கற்றுக் கொடுக்கிறான்? சீமான் என்கிற அயோக்கிய பையன் கற்றுக் கொடுக்கிறான். பிஜேபி ஆர் எஸ் எஸ் இடஒதுக்கீட்டை அடியோடு அடித்து ஒழிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது. இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் கற்றுக் கொடுக்க போகிறதா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி.
ஆரம்பிக்கலாங்களா?